இது ஒரு முதற்கட்டம். தமிழிலும் நடத்துவோம், பிறகு தமிழில் மட்டுமே நடத்துவோம் என்கிற நிலை வரும். தமிழ்நாட்டு மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த அவர்கள் சதி செய்கிறார்கள். அதுதான் அவர்களின் நோக்கம் என்பதை நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம். திருநீரை வச்சுக்கிட்டு தான் நான் வந்தேன். அது அரை மணி நேரம் என் நெற்றியில் இருந்தது. அரை மணி நேரம் இருந்தது யாரும் நீங்க பார்க்கலையே. நாள் முழுவதும் நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
செவி சாய்க்கலைன்னா இந்த மகன் தமிழுக்காக இந்த மகன் கத்துறதை என் மக்கள் செவி சாய்ப்பாங்கல்ல, அதுதான் எனக்கு முக்கியம். இவன் யாருன்னு பாருங்க. யாராவது ஒருத்தர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இல்ல திமுக, முருகன் மாநாடு நடத்தின முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொல்றது என்ன பிரச்சனை? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். என்னுடைய இறைக்கு முன்பு என் வழிபாட்டு தலத்திலே தமிழ் இல்ல. என்ன விளையாட்டா? இந்த கட்சிகள் பேசுதா? அப்ப இவர் யாருக்கானவர்கள்? இந்த ஆட்சி, இந்த அதிகாரம் யாருக்கானது? இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள்? என் உயிர் மொழிக்காக. ஒரு இனத்தின் உயிர், உயிர் உரிமை மொழி, அதுக்கே நிக்காதவன் வேற எதுக்கு நிப்பான்? எதுக்கு நிப்பான்? எத்தனை ஆண்டுகளாக சகிக்க சொல்றீங்க நீங்க? தமிழ் மீட்சி உரணும், தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்கு? வழிபாட்டு தலத்துல இல்ல, வழக்காடு மன்றத்துல இல்ல, படிப்பகங்கள்ல இல்ல, பள்ளி கல்லூரிகள்ல இல்ல. இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் சொல்லுது. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோ
இது செய்யல, நீ செய்யலன்னு நான் பக்கத்துல நான் செய்வேன். இன்னும் முருகன் கோயிலுக்குள்ள போய் கும்பாபிஷேகம் பண்ணதானா? அனுமதி நீ போட்டுக்க, நீ சமஸ்கிருதத்துல போட்டுக்க, நான் போடுறேன். எங்க முருகன் இருக்கான், எங்க மக்கள் இருக்காங்கன்னு பாத்துருவோம்.
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோட அந்த பனைமர போராட்டத்திற்கு வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க கல்லை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆளுகிற மாநிலங்கள் எல்லா இடங்களையும் கல் இருக்குது. கர்நாடகால இருக்குது, ஆந்திரால இருக்குது, மற்ற மாநிலங்கள்ல இருக்குது. தம்பி அண்ணாமலையே கல்லை ஆதரிச்சு போராடினாரு, போராட்டங்கள்ல பங்கேற்றாரு. இப்ப அதுல வந்து இது கல்லுங்கிறதே இது இவங்க எப்படி பாக்குறாங்கன்னு இல்லை. ஔவையும் அதிகமானும் கல்லுண்டு பேசி கொண்டிருந்தாங்க. இதுக்கு சங்க இலக்கியம் எல்லாம் பாக்கல் இருக்கு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து நாட்படு தேரல்ல தமிழனுடைய இந்த கல்லெல்லாம் பேசி இருக்கிறதெல்லாம் கேட்கிறாங்க. அப்புறம் இதுல என்ன இருக்கு? இவங்க போற்றுகிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பாக்குறத விடவா கல்லு கேடு, எதுக்கு கல்லு கடையை மூடுறாயின்னு கேட்டது இருக்கே. அனுப்பாட்டா? நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து இந்த டாஸ்மாக்ல விற்கிற இந்த சரக்கு கல்லு கடையை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா சொல்லுங்க? வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்
அண்ணா, தொடர்ச்சியா
பனை மரம், சாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு சாதி விளையாட்டு, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்ச? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சீங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா, நான் பனையர்னா அது சாதி தொழிலாயிருது, அது குலத்தொழிலாயிருது. மீன் திங்கணும் வக்கனையா, கருவாடு திங்கணும், நான் மீன் பிடிக்க போனா குலத்தொழிலாயிருது. நல்லா பால் குடிக்கணும், வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா வெண்ணெய்களுக்கு, கறி திங்கணும், நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குலத்தொழிலாயிரும். கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை, சேட்டை பண்ணிட்டாலே எல்லாம். நீ ஆளை வச்சு சாராயம் காய்ச்சி விற்கலாம், குடிக்க வச்சு பல லட்சம் பேர் தாலி இருக்கலாம். நாங்க பனை ஏறி கல் இருக்கக்கூடாது. கல்லென்ன நான் கண்டுபிடிச்ச மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. என் பரம்பரை பரம்பரையா இருக்கு. தமிழன் வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று பனையும் அதன் பாலும். இதெல்லாம் விளையாட்டா இருக்கு. பக்கத்துல இருக்க புதுச்சேரியில இருக்கு, அங்கேயும் தான் சாராயம் இருக்கு. ஆனா கல் இருக்கு. கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு. இங்க மட்டும் ஏன் இல்லை? அது காரணம் சொல்லு. ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு? ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதை பொருளாச்சு? பதில் இருக்கா? இந்த விசாரணையெல்லாம் எத்தனை விசாரணை பார்த்தேன் நான்.
2026 தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் இன்னும் தொலைநோக்கு பார்வையோடு தமிழ்நாட்டை அவர்கள் கைப்பற்ற வேண்டும், இங்கே ஆட்சி அதிகார பீடத்தில் அமர வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அதற்கு சில கட்சிகள் துணை போவதுதான் கவலை அளிக்கிறது.
சார், நீதிமன்றம் நிறைய வழிகாட்டுகள் பண்ணியிருக்கிறாங்க சார். அதன் அடிப்படையில் அவங்களும் நடத்த போறாங்க. நம்ம எது சார் அந்த மாதிரி மளிகை சங்கிலி அவ்வளவு முக்கியத்துவம் எதுக்கு சார் கொடுக்குறோம்?
இல்ல அரசியல் கலக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க நீதிமன்றம்.
பெருந்தலைவர் நீங்களும் வந்து கலந்துக்கிறீங்க.
மாநாடு எப்படி நடக்க வேண்டும் என்பது பற்றி உயர்நீதிமன்றம் வழிகாட்டுதல்கள் தந்திருக்கலாம். ஆனால் மாநாடு நடத்துவதற்கான நோக்கம் என்ன என்பதை பற்றி உயர்நீதிமன்றத்தில் விவாதிக்கப்படவில்லை, வாதம் செய்யப்படவில்லை. மாநாட்டின் நோக்கத்தை அரசியல் ரீதியாகத்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே அரசியல் ரீதியாக நீண்டகால அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் கடந்த காலங்களில் பிற மாநிலங்களில் எத்தகைய உத்திகளை கையாண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கணக்கில் வைத்து தமிழ்நாட்டு மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த அவர்கள் சதி செய்கிறார்கள். அதுதான் அவர்களின் நோக்கம் என்பதை நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம்.
காட்சி வந்திருந்தது திருநீரை நீங்க அழைப்பது போல திருப்பன்றதுல அது எதுவும் தெரியாம.
திருநீரை வச்சுக்கிட்டு தான் நான் வந்தேன். அது அரை மணி நேரம் என் நெற்றியில் இருந்தது. அரை மணி நேரம் இருந்தது யாரும் நீங்க பார்க்கலையே. நாள் முழுவதும் நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
இந்த மாநாடு மட்டும் இல்ல, இன்னும் தொடர்ந்து ஆன்மீக மாநாடுகள் எலெக்ஷனுக்குள்ள நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இதை தமிழ்நாடு முதலமைச்சர் சரி, இதெல்லாம் ஓரணியில திறந்து எப்படி எதிர்க்கக்கூடிய?
அவருடைய நோக்கம் என்னங்கிறத நாங்கள் அப்பப்ப கூடி அம்பலப்படுத்துவோம். நாங்கள் எந்த வன்முறைக்கும் போக மாட்டோம். யாரிடத்திலும் போய் நாங்கள் எந்த வீண் வம்பு சண்டை இழுக்க மாட்டோம். ஆனால் அவர்களுடைய நோக்கத்தை பிற மாநிலங்களில் வேடிக்கை பார்த்தது போல் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களின் நோக்கத்தை அம்பலப்படுத்திக் கொண்டே இருப்போம். தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருப்போம்.
சார், குறிப்பா அந்த திருச்செந்தூர் குடமுழுக்க பத்தி இப்ப பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு நேற்று அமைச்சர் சொன்னாரு. ஏன் தமிழ்ல தான் நடத்துவோம்னு சொல்றதுக்கு அமைச்சருக்கு இது இல்ல, தமிழிலும் நடத்தப்படும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம்.
இது ஒரு முதற்கட்டம். தமிழிலும் நடத்துவோம், பிறகு தமிழில் மட்டுமே நடத்துவோம் என்கிற நிலை வரும். சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அண்ணன் அண்ணன் இல்ல ஒரு நிமிஷம் அமைதியா அமைதியா. அதாவது இந்த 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 கூட்டமைப்பு இந்த இந்த மனித சங்கிலி நடத்துறதோட நோக்கம் அண்ணா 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 சொல்றேன். இந்த கூட்டமைப்பும் இந்த மனித சங்கிலியுடைய நோக்கம் என்னன்னா, முருகன் எங்களுக்கு எதிரானவர் அல்ல, முருகன் பெயரால் அரசியல் செய்கிற சதிகாரர்கள் தான் எங்களுக்கு எதிரானவர்கள். நீங்க கேட்டீங்க, அண்ணன்ட்ட கேட்டீங்க, நீதிமன்றம் தான் வழிகாட்டுதல் கொடுத்துருச்சு, அப்புறம் எதுக்கு நீங்க இந்த மனித சங்கிலின்னு? நீதிமன்றம் எத்தனை முறை வழிகாட்டுதல் சொன்னாலும் இந்த மாநாட்டுடைய நோக்கம் மக்களுக்கு போய் சேரணும். முருகன் என்ற பெயரால் நாளைக்கு யாராவது போய் அந்த மாநாட்டில் போய் கலந்துகிட்டா பக்தி என்கின்ற பெயரால் ஆன்மீக மாநாடு இங்கே பல நூற்றாண்டுகளாக நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த அரசியல் செய்யும் போது அரசியல் கட்சிகள் நடத்துறது தான் ஆபத்தானதுன்னு சொல்றதுதான் எங்களுடைய நோக்கம். பொதுவாக மொத்தத்தில் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இங்க கூடியிருக்கிற யாருமே முருகனுக்கு எதிரானவர்கள் இல்ல, முருகன் பெயரால் கலவரம் செய்ய துடிக்கின்ற சங்கிகளுக்கு எதிரானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த நாட்டிற்கு எதிராக செயல்படுகின்ற சமூக விரோத தீய சக்தி விசிகா. விசிகான்னா விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, அந்த ரெண்டு தொகுதியில் தானே இருக்கு. அதனால சொல்றேன்னா அந்த கட்சிக்கு நீங்க இங்க அனுமதி கொடுக்குறீங்க. அவங்க என்ன பேசினாங்க இங்க? சிஏஏக்கு எதிராக, that was in enactment of parliament. அதுக்கு எதிராக எப்படி பேசலாம்? 370 பற்றி பேசுவீங்களா? பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் உச்ச நீதிமன்றம் அப்ரூவ் பண்ணியிருக்கு. அப்படின்னா நீங்கள் இந்த நாட்டிற்கு எதிராக பிரிவினைவாதத்திற்கு ஆதரவாக பேசுகின்ற தீய சக்திகளுக்கு அனுமதி கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லை, 3 to 4 hours திருச்சியில் இருக்க மக்கள் எல்லாரும் சொன்னாங்க, இங்கே சிட்டியை நீங்கள் என்ன இதில் ஹெலிகாப்டரில் பூ போட்டாங்களா? சரி, நல்லது நல்லது. அந்த அளவுக்கு இன்னும் பெரிய ஆள் ஆள போல இருக்கு. என்ன இது? இத்தனை அக்கிரமம் பண்ணுற ஒரு பார்ட்டிக்கு கொடுக்கலாம். ஆனால் மாமன்னன் மருது சகோதரர்களை நினைவு கூர்ற இதுக்கு நீங்கள் எதுக்க மாட்டீங்களா? தமிழ் இன துரோகி இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அரசாங்கம், தமிழ் இனத்தின் எதிரிகள் இந்த ஸ்டாலின் தலைமையில் இருக்க இந்த அரசாங்கம்.
விசிகா மீது பல்வேறு கருத்துக்களை குற்றச்சாட்டுகளை சொல்றீங்க. ஆனா அவர் வந்து நயினார் நாகேந்திரனோட சந்திப்பு
இங்கே பாருங்க, இப்போ நான் கூட பார்த்தா ஹலோ thirumavalavan சௌக்கியமான்னு கேட்பேன். இதெல்லாம் ஒரு இஷ்யூவா? நீங்கள் why you people are picking up trivial issues?
இல்லை சார், நீங்க கடுமையா தாக்கி பேசுறீங்க.
நாமாங்க, நான் பேசுறது எல்லாமே கொள்கையை. இப்போ நான் ஸ்டாலின் அரசாங்கத்தின் ஹிந்து விரோத போக்கை கண்டிச்சா நான் ஸ்டாலின் அவர்களை பார்த்தா நான் வந்து சௌக்கியமாக இருக்கீங்களா என்ன இதுன்னு பேச மாட்டேனா? பேசுவேன். அதாங்க இது. உங்களையே எங்கே நீங்கள் எழுதினது ராஜா பற்றி தப்பாக எழுதியிருக்கலாம். என்ன அதுக்காக நீங்கள் வந்த உடனே நான் மூஞ்சி தூக்கி வச்சுருந்தா போவேன்.